Welcome to Sasi media. இன்றைக்கான நள்ளிரவு வீடியோ, அதாவது முடிச்சே விட்டாங்கன்னு சொல்லலாம். 1 மணிக்கு தான் ஸ்டார்ட்டே பண்ணானுங்க. அது வரைக்கும் நியூ இயர் செலிப்ரேஷன்னு சாப்பாடு ஒன்றரை எபிசோடில் போட்டுட்டு இருந்தாங்கல்ல, அந்த சாப்பாடு சாப்பிட்றது, அதுக்கப்புறமேட்டுக்கு பாட்டு போட்டு விட்டு 1 மணி வரைக்கும் ஆட விட்டாங்க. அதுக்கப்புறமேட்டுக்கு தான் அவனுக்கு நேற்று 12 மணி ஆணுச்சு அப்படின்னு சொல்லி நியூ இயர் செலிப்ரேஷன் போச்சு. நமக்கு 1 மணிக்கு மேலே தான் ஆரம்பிச்சிது. சரி, இந்த 10:30க்கு மேலே ஆரம்பித்த உடனே என்ன ஆச்சுன்னா, எல்லாம் சாப்பிட்டுட்டு உட்காந்துருந்தாங்க. அப்போ இவர் கமருதீன் பார்வதி இவங்க பேசுனதை கொஞ்சம் ஒட்டு கேட்குற மாதிரி இருந்தது. என்னென்னா, நான் இந்த ட்ரெஸ்ஸில் சூப்பராக இருக்கானா அப்படின்ற மாதிரி கேட்டாங்க. ஹோம்லி லுக்கில் இருக்கானா அப்படிங்கிற மாதிரி கேட்டாங்க. உடனே அவன் வந்து நல்லா இருக்கா அப்படிங்கிற மாதிரி சொன்னான். ஹாட்டாக இருக்கா அப்படின்ற மாதிரி. உடனே கமருதீன் சொன்னான், இல்லை இல்லை ஹாட்லாம் வெளியில் போய் வச்சுக்கலாம் அப்படின்னு. இவனுக்கு திருந்தவே மாட்டாங்க அப்படிங்கிறது நல்லா தெரிஞ்சு போச்சு. இவனுங்களை எந்த கணக்கில் சேர்க்கறதுன்னு தெரியல. இப்படியும் பேசிக்கிறாங்க, அப்படியும் பேசிக்கிறாங்க. முத்தந்தான் கேட்டேன்றான், அதுக்கப்புறம் என்ன வந்து அவள் பேட் டச்சுன்றான். என்னடா இது குழப்பம். சரி, இதை பற்றி பேசி நம்ம டயத்தை வேஸ்ட் பண்ண வேண்டாம். இதை முடிஞ்சதுக்கப்புறமேட்டுக்கு அடுத்து என்னாச்சு அப்படின்னா, எல்லாருமே சாப்பிட்டுட்டு இருந்தாங்க. சபரி போய் தனியாக உட்காந்து சாப்பிட்டுட்டு இருந்தார். அப்புறம் சுபிக்ஷா ஏஞ்சி நான் போவா அப்படின்னு கேட்டாங்க, பக்கத்துக்கு வருவான்னு. இல்லை இல்லை, அவன் தனியாக வேணும் தானே போய் சாப்பிட்றான், அவன் ஏதோ ஃபீல் பண்ணுறான், விட்டுட்டு டிஸ்டர்ப் பண்ணாத அப்படின்னு. அதுக்கப்புறமேட்டுக்கு விக்கல்ஸ் விக்ரம் போய் அவங்க ஃபேமிலியில் உள்ளவங்களுக்கு வாழ்த்து சொல்லிகிட்டு இருந்தார். லென்த்தாக போச்சு. அதாவது ரொம்ப நேரம் சொன்னார். டங்கு, ஜின்னு, ஜானு, அந்த பேரெல்லாம் கேட்டாவே சிரிப்பு வருது. பட் அவங்க ஃபேமிலியிலேருந்து யாராவது பார்த்தா தப்பாக நினச்சிக்க போகிறாங்க. அது வித்தியாசமான பேர்கள். எல்லாருக்கும் வாழ்த்து சொல்லி ரொம்ப ஃபீல் பண்ணி அவங்க அம்மா அப்பாவுக்கு சொல்லி ஒய்ஃபுக்கு சொல்லி, அதாவது உங்கள் சொந்தக்காரவங்கள ஒரு 1000 பேர் இருந்தால் 1000 பேரையும் கூப்பிட்டு மறந்துட்டேன் மறந்துட்டேன்னு சொல்லி விஷ் பண்ணிகிட்டு இருந்தார். அதுக்கப்புறம் அரோரா அங்கேருந்து வந்து நின்றுக்கிட்டு ஆதிரைக்கு விஷ் பண்ணுறேன் அப்படின்ட்டு ஆதிரைக்கு, அப்புறம் அவங்க ஃப்ரெண்டு ரியாவுக்கு, அப்புறம் ஒருத்தவங்க பேர் சொல்லவே இல்லை, வெக்கப்பட்டு வெக்கப்பட்டு நின்றுக்கிட்டு இந்த பக்கமும் அந்த பக்கம் பாடியை ஆட்டி காமிச்சு அது ஹாப்பி நியூ இயர் அப்படின்ட்டு போனாங்க. இப்போ எதுக்கு இது? பேர் சொல்லணும்னா சொல்லிட்டு போ. இப்போ யார் என்ன சொல்ல போகிறா? உன் ஃப்ரெண்டுக்கு பிடிக்கலன்னா விட்டுட்டு போ. என்ன அது ரெண்டுத்தையும் போட்டு கன்ஃபியூஸ் பண்ணிக்கிட்டு எங்களையும் அந்த பையன் போயிட்டான், போய் ஒரு 60 நாள் ஆகுது. நீ தேவையில்லாமல் அவனை இழுத்து அவனை இழுத்து அவன் வெளியில் போய் ஒரு டியூட் போட்டு விட்டான், நீ ஒன்னால தான் அவன் டாஸ்க்கு அவன் கேமே போச்சு அப்படின்னு. சரி, அதாவது அடுத்த வாரம் தெரிஞ்சிடும். அடுத்த வாரம் உள்ளே வருவாங்கல்ல, என்னென்ன சீன் ஆக போகுது அப்படிங்கிறத அடுத்த வாரம் பார்த்துக்கலாம். இதெல்லாம் போணுச்சு. அதுக்கப்புறமேட்டுக்கு பிக் பாஸ் வந்து எல்லாம் சாப்பிட்டுக்கிட்டு ஹாயாக உட்காந்துருந்தாங்க. பாட்டை போட்டு விட்டாரு. போட்ட உடனே பார்த்தா யாருமே இல்லை, 2 பேர் நின்று ஆடிக்கிட்டு இருக்காங்க. அப்புறம் கொஞ்சம் கொஞ்சமாக வந்து ஏந்திரிச்சு எல்லாருமே ஆடி எல்லாருமே ஓரளவுக்கு ஆடினானுங்க. ஆனால் என்ன, சபரி லைட்டாக தான் ஆடிக்கிட்டு இருந்தாப்புல. அப்படியே ஆடி ஆடி கிட்டத்தட்ட 1 மணி வரைக்கும் போட்டு செம்மையாக பாட்டை போட்டு விட்டாங்க. எல்லாம் ஆடிக்கிட்டு இருந்தாங்க. அதுக்கப்புறமேட்டுக்கு வந்து சுபிக்ஷா கடைசியாக சோனா பிரியா பாட்டு போடுங்க பிக் பாஸ் அப்படின்ற மாதிரி சொன்னாங்க. அப்போட நிறுத்திட்டாப்புல. நிறுத்தினோடனே ஏன்னா அதுக்கப்புறமேட்டுக்கு நியூ இயர்ஸ் கரெக்டாக அங்கே 12 மணி ஆக போகுது. உடனே கானா வினோத் வந்து பாட்டு முடிஞ்சோடனே எல்லாருக்கும் வாழ்த்து சொல்கிறாரு.
பாக்கியா ஹாப்பி நியூ இயர், அப்புறம் பிள்ளைங்களுக்கு, ஏரியா மக்களுக்கு, ஏரியா கேர்ள்ஸுக்கு அப்படிங்கிற மாதிரி சொன்னாங்களா. பார்வை கேட்டாங்க ஏரியா கேர்ள்ஸ் அப்படின்னு. இவருக்கு ஆல்ரெடி இதில் தான் கேஸே விழுந்துக்கிட்டு இருக்குது, இதில் திருந்த மாட்டார் போல் அப்படிங்கிற மாதிரி தான் இருந்தது. அதுக்கப்புறமேட்டுக்கு எல்லோரும் மைக்கை போடுங்க அப்படின்னு பிக் பாஸ் சொன்னோன்னே எல்லாரையும் எடுத்து போட்டாங்க. அப்புறமேட்டுக்கு என்ன சொன்னார் அப்படின்னா, இதுக்கு ரெண்டு பேரை உள்ளே போக சொன்னார். போய் போய் பார்த்தா கேக் வந்திருந்தது. சபரியும் கானா வினோத்தும் போயிருந்தாங்க. கேக் எடுத்துகிட்டு வரும்போது இன்னும் 22 செகண்ட் தான் இருக்குது, குயிக்காக வாங்கன்னு அப்படியே வந்தாங்க. அப்போ கமருதீன் வந்து Bigg Boss happy new year அப்படின்னாரா. அப்புறம் எல்லாருமே சேர்ந்து சொல்லுவோம் அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. அதுக்கப்புறமேட்டு கேப்பை வந்து எல்லாருமே வெட்டிட்டு ஹாப்பி நியூ இயர் சொன்னால் பிக் பாஸும் சொன்னார் ஹாப்பி நியூ இயர் சொல்லிட்டு. அதுக்கப்புறமேட்டுக்கு சாண்ட்ரா, திவ்யா அவங்க ஃபேமிலியில் உள்ளவங்களுக்கு ஹாப்பி நியூ இயர் சொன்னாங்க. சாண்ட்ரா சொல்லும்போது அவர் பிரஜனுக்கு, அவங்க குழந்தைங்களுக்கு, அதுக்கப்புறமேட்டுக்கு அவங்க குழந்தைங்களை இவங்க ரெண்டு பேரும் உள்ளே இருக்கும்போது பார்த்துக்கிட்டாங்களா, அவங்க ரெண்டு பேருக்கும் ஸ்பெஷலாக சொல்லி உங்களால் தான் இந்த இடத்துல நிற்கிறேன் அப்படிங்கிற மாதிரி சொன்னாங்க. சாரி, பிக் பாஸ் டீமால் தான் நீங்கள் இங்கே நிற்கிறீங்க, இல்லைனா எப்பயோ போயிருக்கணும், பரவாயில்ல, நீ வேறு என்னமோ அவங்களை கழுவி ஊற்ற வேணாம் விடுங்க அப்படிங்கிற மாதிரி தான். சரி, இதை முடிஞ்சதுக்கப்புறமேட்டுக்கு என்ன ஆச்சுன்னா, மழை 12 மணிக்கு எப்படி கரெக்டாக பெய்யுதுன்னு இவங்க சொன்னாங்க சுபிக்ஷா. அதான் அற்புதம் அப்படிங்கிற மாதிரி ஏதோ விக்ரல் சொன்னார். அப்புறம் விக்ரலுக்கு விஷ் பண்ணி கட்டி பிடிச்சாங்க. Thank you அண்ணா அப்படிங்கிற மாதிரி ஏதோ சொன்னாங்க. விஷ் பண்ணிவிட்டு என்ன ஃபஸ்ட் டைமாக என் அண்ணன் கூப்பிட்ருக்கா அப்படிங்கிற மாதிரி அவர் சொன்னார். அதுக்கப்புறமேட்டுக்கு சபரி போய் கடகடன்னு லெட்டர் எழுதி, அதாவது அங்கே ஒரு பேப்பர் பேனா இருந்தது, விஜய் சேதுபதிக்கு விஷ் பண்ணி ஒரு லெட்டர் போடுங்க அப்படின்னு ஒரு கண்ணாடி கிளாஸ் மாதிரி ஒன்று வச்சு ரவுண்டாக அது இது பண்ணியிருந்தாங்க. அதை பேப்பர் மாதிரி ஏதோ ஒட்டியிருக்காங்க ஒயிட் கலர், அதுக்குள்ளே எழுதி போடணும்னு சொல்லி சபரி கடகடன்னு எழுதி விஷ் பண்ணி போட்டு விட்டார் விஜய் சேதுபதிக்கு. அவர் தான் டின்னரும் கொடுத்துருக்காரு, ட்ரெஸ்ஸு, அப்புறம் கிஃப்ட் ஹேம்பர் இந்த மாதிரி நிறையா கொடுத்துருக்காரு போல். அப்புறம் பிபி டீமும் கொடுத்துருக்காங்க. அதுக்கப்புறமேட்டுக்கு வந்து திவ்யா எழுதிட்டு போது எழுதிக்கிட்டு இருந்தாங்க. கானா வினோத் போனார். கானா வினோத் போயிட்டு இப்படி பார்த்தார்ல, சார் பர்சனலாக எழுதிட்டு இருக்கேன் பார்க்கக்கூடாது அப்படிங்கிற மாதிரி சொன்னாங்க. என்ன லவ்வா அப்படின்னு. ஏயா அவங்க எழுதுறது விஜய் சேதுபதிக்கு லெட்டர் எழுத சொல்லியிருக்காங்க, பர்சனலானா ஏதாவது மேபி அவங்க சொல்லலாம், அதை லவ்வான்னு வேற இவர் கேட்குறாரு. என்ன ஆக போதோ தெரியல. இதை விஜய் சேதுபதி நோட் பண்ணி அப்புறம் கோவப்பட்டால் அதை தப்புன்னு வேற வெளியில் 4 பேர் கத்திக்கிட்டு இருக்காங்க. கானா வினோத்துக்கு அநியாயம். ஏன் திவ்யா வந்து விஜய் சேதுபதிக்கு விஷ் பண்ணி லெட்டர் எழுதுறாங்க, அவர் பார்த்தா அது பர்சனல்ன்றாங்க. லெட்டர் எழுதுறது பர்சனல், அவருக்கு எது வேணால் சொல்லி எழுதலாம். என்ன லவ்வா பர்சனல்னால லவ்வான்னு கேட்குறீங்களே, அப்புறம் விஜய் சேதுபதி கோவப்பட்டால் மட்டும் திட்டிக்கிறீங்களே எதுக்கு? அது அந்த மாதிரி ஒன்று போச்சா. அதுக்கப்புறமேட்டுக்கு திவ்யா எழுதி கொடுத்தாங்க. அதுக்கப்புறமேட்டுக்கு சபரி எடுத்து போட்டாச்சு. அதுக்கப்புறமேட்டுக்கு இவங்க உட்காந்து எழுதி அரோரா ஏதோ எழுதிக்கிட்டு இருந்தாங்க. என்னடி வெக்கப்பட்டு வெக்கப்பட்டு எழுதுறா இவர் கேட்குறாரு. விக்ரல்ஸ் விக்ரம் என்னடி வெக்கப்பட்டு வெக்கப்பட்டு எழுதுறா அப்படிங்கிற மாதிரி. இதை தெரியல என்ன விஜய் சேதுபதிக்கு லெட்டர் எழுத சொன்னால் ஏன்டா இவ்வளோ விஷயம் பண்ணுறீங்க எல்லாம் அப்படிங்கிற மாதிரி தான் இருந்தது. இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா அரோரா வந்து விஜய் சேதுபதிக்கு விஷ் பண்ணி லெட்டர் எழுத சொன்னாங்களா, வெக்கப்பட்டு வெக்கப்பட்டு தான் எழுதிட்டு இருக்காங்களே. விக்ரல்ஸ் கூட கேட்டாரா, இவங்க என்ன எழுதியிருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா விஜய் சேதுபதிக்கு விஷ் பண்ணியிருக்காங்க. அதை விஷ் பண்ணிவிட்டு எனக்கு டீனேஜ் வயசுலேருந்து உங்களை ரொம்ப பிடிக்கும், இன்னும் ஒரு க்ரஷ்ஷு உங்கள் மேலே இருக்குது, நான் லவ் you அப்படிங்கிற மாதிரிலாம் எழுதியிருந்தாங்க. எழுதிட்டு are you okay baby அப்படின்லாம் எழுதியிருந்தாங்க. சுபிக்ஷா சொன்னாங்க, ஆஹா லவ் லெட்டர் எழுதிட்டாலே அவருக்கு அப்படின்னு. அதை எடுத்துகிட்டு வந்து எல்லாத்தையும் காமிச்சு என்னுடைய பாயிண்ட்டை யாரும் திருடிடக்கூடாது அப்படிங்கிறத சொல்லிட்டு பிபி டீம் நீங்கள் வந்து இது யாருக்கும் தெரிய, அதாவது நடுவில் ஆட்டையை போடாமல் கரெக்டாக அவர்கிட்ட போய் கொடுத்துருங்க அப்படின்னு. அதாவது எடுத்துகிட்டு அவங்க படிக்கக்கூடாது அப்படிங்கிற மாதிரி ஏதோ சொல்லியிருப்பாங்க. அதான் படித்து காமிச்சிட்டாங்க ஃபுல்லாக. அதுக்கப்புறம் ஆட்டையை போட வேணான்னு. இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா கானா வினோத் சீரியஸாக உட்காந்து எழுதிக்கிட்டு இருக்காரு. டிஆர் அண்ணா அப்படின்னு அதை காமிக்கிறாங்க. ஏரியா பிள்ளைங்க அப்படி இப்படிங்கிறலாம் எல்லாத்தையும் எழுதிக்கிட்டு இருக்காரு. சரி, அது I think Vijay Sethupathi எழுதிட்டு அடுத்து வேறு யாருக்கும் எழுதுறாங்களா என்னன்னு தெரியல. ஸோ அந்த ஒரு இதுவும் போயிட்டு இருந்தது. இந்த பக்கம் திவ்யா கூட ஒரு ஃபன்னான இது போச்சு. அரோராவும் அவங்களும், அதாவது விஜய் சேதுபதிக்கு விஷ் பண்ணி லெட்டர் எழுத சொல்லி அரோராகிட்ட எழுதி கொடுக்குற, எழுதி நீ எழுதி கொடுன்னு திவ்யா அங்கே போய் லவ் you அப்படின்ற மாதிரிலாம் ஃபஸ்ட்டு எழுதிட்டு விஷ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமேட்டுக்கு உங்கள் தங்கச்சி அப்படின்னு போடவா அப்படிங்கிற மாதிரி கேட்டாங்க. உடனே திவ்யா சிரித்தாங்க, ஏய் அப்படிலாம் போடக்கூடாது அப்படிங்கிற மாதிரி. அப்புறம் சொல்லுடி ஏதாவது எழுதணும் சொல்லு, மனசில் என்ன இருக்கோ அதை சொல்லு அப்படிங்கிற மாதிரி சொன்னாங்க. அதுக்கு திவ்யா சொல்கிறாங்க, மனசில் 1000 இருக்கும், அதெல்லாம் வெளியில் சொல்ல முடியுமா அப்படிங்கிற மாதிரி கேட்டாங்க. எனக்கு தெரிஞ்சு விஜய் சேதுபதிக்கு இவங்க இதுங்க எதுக்கு உட்காந்து லவ் லெட்டர் எழுதுங்கன்னு கமல் சார் இருக்கும்போது நிறைய பேர் லவ் you sir அப்படிங்கன்னு சொல்லி பர்சனலாகவே சொல்லுவாங்க. இப்போ எனக்கு தெரிஞ்சு வனிதா கூட நான் சொல்லியிருக்காங்க கமல் சார்கிட்ட. ஆனால் விஜய் சேதுபதிகிட்ட யாரும் ரெண்டு சீசன் சொல்லல. இந்த வாட்டி அரோரா சொல்கிறாங்க. அதான் அரோரா மேலே ஒரு தனி கன்சர்ன் எப்போதுமே அவருக்கு இருக்குல்ல. இப்போ திவ்யாவும் சொல்கிறாங்க. திவ்யாவும் வந்து எழுதிட்டு அதுக்கப்புறமேட்டுக்கு தங்கச்சிலாம் எழுதக்கூடாது அப்படின்னு. அதில் அவங்களுக்கு முக்கியமாக அவங்க சாக்லேட் கேட்டது அவர் அனுப்பியிருந்தார் இல்லையா, அது அவங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு போல், அதை சொல்லணும்னு நினச்சாங்க. அப்புறமேட்டுக்கு வேறு என்ன எழுதணும் அப்படின்னு டிஆர் டயானா அந்த விவேக் காமெடிலாம் இருந்ததில்ல, அதெல்லாம் போட்டு கவுண்டர் கொடுத்துக்கிட்டே இருந்தாங்க. அதுக்கப்புறம் ஏதோ ஒரு 5 நிமிஷம் ஒரு அப்படியே ஒரு இது யோசிச்சு யோசிச்சு நிறைய கவுண்டர்லாம் போணுச்சு. அதுக்கப்புறமேட்டுக்கு ஓகே பேபி அப்படிங்கிற மாதிரி சொன்னாங்களே, அதை எழுதக்கூடாது, நான் இது என்னுடைய பாயிண்ட்டு. சரி ஓகே சேது பேபி அப்படின்ற மாதிரி சொன்னாங்க, அதையும் எழுதக்கூடாது அப்படின்னு அரோரா சொல்லிட்டாங்க. அப்புறம் அப்படி இப்படின்னு சொல்லி நிறைய கவுண்டர் போட்டு அவர் மட்டும் இதை உட்காந்து பார்த்தாருன்னா ரொம்ப ஜாலியாகவே இருந்திருக்கும் அவருக்கு. சரி, அதை எழுதி முடிச்சிட்டாங்க. இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா பார்வதி, அவங்க திருந்த மாட்டாங்க. பார்வதி எவ்வளோ கேவலமான ஆளுங்கிறதுக்கு இது ஒரு நல்ல சாட்சி. அதாவது பர்சனலாக விஜய் சேதுபதிக்கு ஒரு இது எழுதி போட்டிருக்காங்க, எல்லாம் அதை எழுதி போட்டு அமைதியாக வந்துட்டாங்க. இங்கே பார்வதி மட்டும் போய் உக்காந்துக்கிட்டு அவங்க யார் யார் என்னென்ன எழுதியிருக்காங்க அப்படிங்கிறத உட்காந்து படிச்சுக்கிட்டு இருக்காங்க. அது தேவையே இல்லை. விஜய் சேதுபதிக்கிட்ட அவங்க பர்சனலாக 1000 விஷயம் பேசலாம், அது வந்து ஓப்பனில் தான் இருக்குது, ஓகேவா. வீட்டில் யாருமே அதை பண்ணலை, அதாவது எழுதுனாங்க போட்டு வந்துட்டாங்க. இவங்க மட்டும் போயிட்டு அதை உட்காந்து ஒன்று ஒன்றா உட்காந்து படிக்கிறாங்க. அது ரொம்ப கேவலமான ஒரு விஷயம். அடுத்தவங்க பர்சனலில் 1000 விஷயம் எழுதியிருக்கலாம், சீக்கிரட்டாக எது கூட எழுதியிருக்கலாம். அதாவது திறந்துருக்கு அப்படிங்கிறதுக்காக அதை படித்தது என்னை பொறுத்த வரைக்கும் ஒரு தப்பான ஒரு விஷயம். அதுக்கப்புறம் அவங்க உட்காந்து படிச்சுக்கிட்டு இருந்தாங்க. அதுக்கப்புறம் தான் கானா வினோத் ரொம்ப நேரம் எழுதுறாரு, நிறைய எழுதுறாரு. அப்புறம் அரோரா இன்னொரு இது எக்ஸ்ட்ரா இருக்குது அப்படிங்கிறத சொல்லிட்டு இவர் கானா வினோத் அவங்க அன்பு நண்பன் அப்படின்னு சொல்லி எழுதியிருக்காரு.
ஃபஸ்ட்டு ஒரு பக்கம் வந்து என்ன எழுதியிருக்காரு அப்படின்னா, அவர் விஜய் சேதுபதிக்கு எழுதியிருக்காரு, அன்பண்ணா நாங்கள் கேட்ட கேக்கு அதெல்லாம் கொடுத்துருக்கீங்கன்னு காமிச்சாங்க. இப்போ அதை இப்போ லைவில் அதான் போயிட்டுருக்கு. அதை எழுதியிருக்காரு. பின்னாடி பக்கம் ஏதோ எழுதியிருக்காரு. இன்னொன்று வந்து அரோரா ஒன்று எக்ஸ்ட்ரா இருந்ததை எடுத்துகிட்டு போயிட்டாங்க. எக்ஸ்ட்ரா ஏதாவது இருந்தால் தான் திருடிடுவாங்களே அரோரா. அதை எடுத்துகிட்டு போயிட்டு வேறு யாருக்காவது எழுதலாமா அப்படிங்கிற மாதிரி கேட்டுருந்தாங்க. ஏய் வேறு யாருக்கெல்லாம் எழுதக்கூடாது அப்படிங்கிற மாதிரி சொன்னாங்க. இல்லை நான் எழுத போகிறேன்னு, நீ யாருக்கு எழுத போகிற அதான் தெரியுமே, எங்களுக்கே தெரியுமே அப்படின்ட்டு நான் தனியாக போய் எழுதுறேன்ட்டு போயிட்டாங்க. அப்புறம் திவ்யா வந்து ஹார்டின்லாம் போட்டாங்க விஜய் சேதுபதிக்கு. ஆக விஜய் சேதுபதிக்கு நிறைய ஆஃபர் வந்து குமிஞ்சிக்கிட்டு இருக்குது பேபி வீட்லேயே 2. பட் இது நல்லது, நல்லா தான் இருக்கும். ஏன்னா கமல் சார் இருக்கும்போது நிறைய பேர் கமல் சார்கிட்ட இந்த மாதிரி சொல்லுவாங்க. கமல் சாருக்கு ஃபேனாக இருக்கிறவங்களாம் சொல்லுவாங்க. மேபி இப்போ அரோராலாம் பார்த்தீங்கன்னா 2K kids தானே, விஜய் சேதுபதி எல்லாம் ஃபேனாக கூட இருக்கலாம். நான் தப்பாகலாம் சொல்லலை, சும்மா ஃபன்னாக தான் இவ்வளோ நேரம் சொல்லிகிட்டு இருந்தேன். அது திவ்யாவும் வந்து அதை தான் ட்ரை பண்ணாங்க, நல்லா இருந்தது. அதை விஜய் சேதுபதி இந்த வாரம் அந்த லெட்டர் படிப்பார் கண்டிப்பாக. படிக்கும்போது என்ன சொல்கிறாரு அப்படிங்கிறத பார்ப்போம். நான் இப்பயும் சொல்கிறேன், இவங்க 2 பேரும் எழுதுனது ரொம்ப ஃபன்னாக தான் சொல்கிறேன். சீரியஸாலாம் இதெல்லாம் எடுத்துகிட்டு வந்து கமெண்ட் செக்ஷனில் போட்டுக்கிட்டு இருக்காதிங்க, அது நல்லாவும் இருக்காது அப்படிங்கிறது தான். அதுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா சுபிக்ஷா வந்து அவங்களுடைய ஃப்ரெண்டு வானதிக்கு வந்து விஷ் பண்ணிகிட்டு இருந்தாங்க. ரொம்ப நேரம் பேசிக்கிட்டு இருந்தாங்க. அப்போ சபரி வந்து குறுக்க வந்து அவங்கள்ட்ட வந்து பேசிக்கிட்டு இருந்தாப்புல. அப்புறம் இவங்க சபரிகிட்ட கேட்டாங்க சுபிக்ஷா, அவங்கள உனக்கு தெரியுமா அப்படின்னு. ஏய் வானதி தானே எனக்கு தெரியும் அப்படிங்கிற மாதிரி சொன்னார். லூசு, நம்மளை தான் அவங்களுக்கு வந்து நமக்கு தான் அவங்கள தெரியாது, அவங்க எல்லாருக்கும் நம்மளை தெரியும் அப்படிங்கிற மாதிரி, அதாவது ஷோவில் இருக்கிறனால எல்லாரும் பார்த்துக்கிட்டு இருப்பாங்கள்ல, அதை மீன் பண்ணி சொன்னார். அதுக்கப்புறமேட்டுக்கு வந்து திவ்யா போய் விஷ் பண்ணாங்க. அதுக்கப்புறம் சாண்ட்ரா, இப்படி எல்லாருமே கானா வினோத் அவங்க ஏரியா பசங்களுக்கு அவங்களுக்கு எல்லாத்தையும் விஷ் பண்ணதை பார்க்க முடிஞ்சுது. பார்வதி அவங்க ஃபேமிலி, இப்படி நிறையா பேருக்கு எல்லாருமே போய் விஷ் பண்ணிக்கிட்டு இருந்தாங்க. அதுக்கப்புறமேட்டுக்கு வந்து இவர் வினோத் வந்து இவர் விஜய் சேதுபதிக்கு எழுதின லெட்டரை பற்றி சொல்லிகிட்டு இருந்தார். அது சுருக்கமாக சொல்லணும் அப்படின்னா, உங்களை வந்து பார்க்குறதுக்கு எங்கள் ஃபேமிலியில் ஒருத்தர் மாதிரி, எங்கள் ஏரியாவில் உள்ள பிள்ளைங்கோ அந்த மாதிரி ஒரு கனெக்ட் ஆகுறீங்க, நாங்கள் கேட்டதெல்லாம் கொடுத்துருக்கீங்க, நன்றி அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு இருந்தாங்களா. அப்புறம் கமருதீன் எழுதினாப்புல. சரி, இந்த மாதிரி வினோத் வந்து அவருக்கு எழுதிக்கிட்டு இருந்தாப்புல. இது முடிஞ்சதுக்கப்புறமேட்டுக்கு வந்து இவங்க அரோரா வந்து துஷாருக்கு ஏதோ ஒரு லவ் லெட்டர் மாதிரி எழுதி வச்சுருக்காங்க. அதை வந்து துஷா இவங்கள்ட்ட விக்ரம்ஸ்ட்ட காமிச்சு, இதை அவன் வந்தவனை கொடுக்குவான்னா தயவு செஞ்சு கொடுத்துரு, ஆனால் வெளியில் போனால் இது இதாயிரும் அப்படிங்கிற மாதிரி சொன்னாங்க. வெளியில் போனால் இதெல்லாம் இருக்காது அப்படிங்கிற மாதிரி கொஞ்சம் அட்வைஸாக சொல்லும்போது சுபிக்ஷாவும் சாண்ட்ராவும் வந்து இந்த சாப்பாடெல்லாம் கொஞ்சம் எடுத்து வைக்கலாமான்னும் போது அவர் சொன்னார், இல்லை இல்லை விருந்தெல்லாம் ஒரு நாள் தான், திரும்ப கொடுத்துடணுன்னு, இல்லை பிரியாணிலாம் கொஞ்சம் எடுத்து வைக்கலான்ற மாதிரி. சரி நான் நீங்கள் சொன்னால் நான் செய்கிறேன் அப்படிங்கிற மாதிரி சொல்லி வச்சார். ஸோ இவ்வளோ தான் போயிட்டு இருந்தது. அதில் முக்கியமான ஒரு கான்வர்சேஷன் அரோரா, அதுக்கப்புறமேட்டுக்கு இவங்க சுபிக்ஷா, கமருதீன், இவங்க 3 பேரும், அதாவது நேற்று நைட்டு இவங்க 2 பேரும் பெட்டில் உட்காந்து பேசும்போது அவங்க முழிச்சு பார்த்துட்டு இருந்திருப்பாங்க லைட்டாக. அப்போ என்ன ஆகும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அரோராவும் சுபிக்ஷாவும் கட்டி பிடிச்சிட்டு கால் மேலே கால் போட்டு தூங்கிட்டு இருந்திருப்பாங்க.
சத்தம் கொஞ்சம் வரும் மக்களே, ஏன்னா லைவ் ஓடிக்கிட்டே இருக்குது. இதில் என்னாச்சு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கட்டி அதை வந்து கேட்டுக்கிட்டு இருக்காங்க. அதை வந்து இவர் அவுட் ஆனோடனே அந்த கில்லர் காயின் டாஸ்கில் அவுட் ஆனோடனே சொல்லியிருப்பார் போல். உடனே வந்து அரோரா வந்து கேட்டாங்க, ஏதோ சொன்னியாமே சுபிக்ஷா கிட்ட, என்னது அப்படின்னு. நான் தப்பாக ஒன்றும் சொல்லம்மா, ரெண்டு பேரும் தூங்கும்போது கால் மேலே கால் போட்டு காலை கால் மேலே போட்டு தூங்கிட்டு இருந்தீங்க கட்டி பிடிச்சிட்டு, அதை பார்த்து சும்மா கலாய்ச்சிக்கிட்டு இருந்தேன் அப்படிங்கிற மாதிரி சொன்னாப்புல. அது வந்து என்னென்னா, இவ்வளோ அந்யோன்யமாக இருந்துட்டு டாஸ்கில் வந்து ஒன்றை முடிச்சு விட்டாங்களே அப்படின்னும் போது அப்புறம் சுபிக்ஷா வந்தாங்க. நீங்கள் சொன்னது எனக்கு கொஞ்சம் ஹர்ட் ஆகிடுச்சுண்ணா அப்படின்னு. இல்லைம்மா நான் ஃபன்னாக தான் கலாய்ச்சிக்கிட்டு இருந்தேன், நீங்கள் ரெண்டு பேரும் தூங்குனது, இது என்ன நீங்கள் ரெண்டு பேரும் கேர்ள் தானே, அதில் என்ன இருக்குது அப்படிங்கிற மாதிரி சொன்னோன்னே அரோரா வந்து அதை பற்றி சொன்னான். இல்லை இல்லை, நான் வழக்கமாக எல்லார் மேலேயும் ஆதிரை இருந்தாலும் ஆதிரை மேலேயும் தூக்கி கால் போல் தூக்கி தூக்கி போட்டு தூங்கிட்டு இருப்பான்னு. அப்புறம் விக்கல்ஸ் ஏதோ இவர் வினோத் பக்கத்துல இருந்து கலாய்ச்சிட்டு போயிட்டார். அப்போ இவர் கேட்டார், எல்லாருமேலேயும் அப்படி தான் தூக்கிட்டு காலை தூக்கி போட்டு தூங்குவியா அப்படின்ற மாதிரி கேட்டார். ஏ அது எப்பட்றா தெரியும் தூக்கத்தில், எனக்கு சொன்னதை கேட்டு சொல்கிறேன்டா அப்படிங்கிற மாதிரி சொன்னாங்க. அப்போ கமருதீன் சொன்னார், எனக்கு என்னென்னா இவ்வளோ அனுவினமாக இருந்துட்டு நீங்கள் வந்து அரோராவை ஏன் சீக்கிரம் இது பண்ணீங்க அப்படிங்கிற மாதிரி கேட்டாங்க. விக்கல்ஸ் திவ்யாவை இருக்கும்போது விக்கல்ஸையே நீங்கள் முடிச்சிருக்கலாமே அந்த கில்லர் காயின் டாஸ்கில், அவரை மட்டும் ஏன் விட்டீங்க அப்படின்னும் போது, இல்லை இல்லை அவர் பாயிண்டில் ரொம்ப கீழே இருக்கார், அதுக்கு முன்னாடி இருக்கவங்கள அடித்து காலி பண்ணலான்றது தான். அப்போ இவர் சொன்னார் கமருதீன், நான் என்ன நினச்சேன் அப்படின்னா, சபரியே வந்து தெரியாமல் தான் பிடிச்சிட்டேன், நான் பிடிக்கும்போது பார்வதி என்னை வந்து தடுத்துட்டா, ஏ சபரியை பிடிக்காதடா, ஏன்னா இவங்க வந்து கேம் விளாண்டுக்கிட்டு இருக்காங்கன்னு. ஆனால் அது ஒரு மாதிரி தான் இருந்தது சபரியை பிடிக்கும்போது. ஏன்னா எட்டு பேர் சேர்ந்து ஒருத்தவங்களை அட்டாக் பண்ணால் அது ஒரு மாதிரி தெரியும் இல்லையா. என்ன கேட்டால் இந்த டாஸ்க்கே உனக்கு இண்டிவிஜுவலாக விளாண்டுருக்கலாம் அப்படின்னா, இண்டிவிஜுவலாக விளாண்டா தான் இந்த டாஸ்க் வந்து சுவாரஸ்யமாக இருக்கும். குரூப்பாக 9 பேர் 8 பேர் சேர்ந்து வந்து ஆடுறது வந்து ஒரு மாதிரி தப்பாக தான் தோணும். அவங்க ஏதோ விளாண்டுட்டானுங்க அப்படிங்கிறது தான். அதை தான் அவர் சொல்லிட்டு இருந்தார், எனக்கு லங்ஸு எல்லாமே லாக் ஆகிடுச்சுமா அப்படிங்கிற மாதிரி. அதாவது அவ்வளோ நேரம் பிடிச்சிருந்தீங்க, அது ரொம்ப தப்பு தான். 10 பேர் போய் சேர்ந்து பிடிக்கிறது, அதான் இண்டிவிஜுவலாக விளாண்டுருந்தா இது இன்னும் சுவாரஸ்யமாக இருந்திருக்கும். இவங்க 10 பேர் சேர்ந்து லாக் பண்ணது எனக்கு லாக் ஆகிடுச்சு, அது அப்படியா அப்படின்னு கேட்டாங்க. வா நான் உன்னை லாக் பண்ணி காமிக்கிறேன்னா அரோரா கட்டி பிடிச்சி லாக் பண்ணி காமிச்சார். ஆமாம் ஆமாம் அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு அப்புறம் அவங்க பேசிட்டு போயிட்டாங்க. அப்போ கமருதீன் பார்வதியை பார்த்து கேட்காரு, நான் கனியக்கா கேட்டில் பெட்டில் போய் படுத்துருவான்னோன்னா அவங்க இல்லை இல்லை இரு வரேன் அப்படின்ற மாதிரி சொல்லிவிட்டு அப்புறமேட்டுக்கு லெட்டரை எழுதிட்டு வந்து அவர்கிட்ட படித்து காமிச்சிக்கிட்டு இருந்தாங்க. அதுதான் இப்போ லைவில் போயிட்டுருக்கு. ஸோ அதுக்கு இடையில வந்து இந்த சாப்பாடு கொஞ்சம் மீதி இருந்தது, இவரும் கானா வினோத்தும் ஒரு கை பார்த்துக்கிட்டு இருந்தாங்க, இது கமருதீன் இவங்களும். இவ்வளோ தான் போயிட்டு இருந்தது. சரி, கடைசியில் அவங்க ரெண்டு பேரும் முழிச்சிட்டு இருக்காங்க, கமருதீனும் பார்வதியும். பார்க்குறேன் அது என்ன பேசுகிறாங்க அப்படிங்கிறத.
மக்களே மணி 3 ஆயிடுச்சு. அதுக்கப்புறமேட்டு தூங்குறதை தான் காமிக்க ஆரம்பிக்காங்க. இடையில வந்து சபரி வந்து ஏஞ்சி உக்காந்தாரு. அதுக்கப்புறம் பார்வதி அவங்களும் பேசிட்டு அப்படி போயிட்டாங்க. அதுக்கப்புறம் எதுவுமே காமிக்கல, இவ்வளோ தான் போச்சு. இனிமேல் கண்டென்ட்டும் ஒன்றுமே வரத்துக்கு வாய்ப்பு இல்லை. ஏன்னா தூங்குறதை காமிக்க ஆரம்பிச்சிட்டாங்க. அந்த பக்கம் பார்வதி கமருதீன் இவங்க பேசுகிறத வந்து காமிக்க மாட்டாங்க. நேற்று நைட்டே காமிக்கல இல்லையா, அதனால் காமிக்கிறதுக்கு வாய்ப்புகள் இல்லை. ஒருவேளை வந்தால் நான் வந்து நாளைக்கு வீடியோவில் அதை பற்றி போடுறேன். அதுக்கப்புறம் இன்னொரு நியூஸ் ஒன்று வந்திருக்கு. டிக்கெட் டு ஃபினாலே டாஸ்க்கு 7ல் வந்து ஜெயித்தது யார் அப்படிங்கிறது தெரியல. ஆனால் பாயிண்ட் டேபிளில் வந்து சபரி தான் இன்னும் முன்னிலையில் இருக்கார் அப்படிங்கிற மாதிரி செய்திகள் வருது. மேபி ஜெயிச்சிட்டாரா 42 பாயிண்ட் அப்படிங்கிற மாதிரி செய்தி வருது. 42னாவே ஆக்சுவலாக அவர் தான் ஜெயிச்சிருக்கணும். ஆனால் எனக்கு கன்ஃபார்ம் நியூஸ் கிடையாது. இந்த நியூஸ் வந்து ஒரு 50% உண்மையாக இருக்க வாய்ப்புகள் இருக்குது. 7ல் வந்து பாயிண்ட் டேபிளில் வந்து 42 மார்க் எடுத்து அவர் தான் ஃபஸ்ட்டில் இருக்கிற மாதிரி காமிக்கிறாங்க. சரி, இதை பற்றி நாளைக்கு காலைல வீடியோவில் நான் உங்களுக்கு தெளிவாக ஒரு 11 மணி வீடியோவில் உங்களுக்கு தெளிவாக சொல்லிடுறேன். இவ்வளோ தான் போயிட்டுருக்கு மக்களே, வேறு எதுவும் இல்லை. நம்ம நாளைக்கு வீடியோவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.